அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி என்றால் புத்தாடை அணிந்து பட்டாசு வெடிப்பதா, மத்தாப்பு கொளுத்துவதா, தொலைக்காட்சி பார்ப்பதா, திரைப்படங்களுக்கு செல்வதா என்றால் அது மட்டுமல்ல, நமக்குள் இருக்கும் நரகாசுரனை இனங்கண்டு அவனை வதம் செய்வதே இந்த தீப ஒளி திருநாள். ஒரு அறையில் எத்துணை இருள் சூழ்ந்திருந்தாலும் ஒரு சிறு தீபம் அந்த இருளை அகற்றி ஒளியேற்றுவது போல நம் மனதில் எத்துணை எதிர்மறை எண்ணங்கள், கோபம், வெறுப்பு, முயலாமை ஆகிய அத்துணை எதிர்மறை எண்ணங்களையும் அறிவு என்னும் தீபத்தால் அகற்ற முடியும் என்பதை உணர்த்துவதே இந்த தீப ஒளி திருநாள். ஒரு தீபம் எத்துணை தலைகீழாக பிடித்திருந்தாலும் அது மேல் நோக்கி எரிவது போல நம் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள் நம் வாழ்வை கீழ் நோக்கி இழுக்கும் பொழுது அறிவு என்னும் தீபத்தால் மேல் நோக்கி நம் வாழ்வு செல்லும் என்பதை இந்த தீப ஒளி திருநாள் நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. உங்கள் வாழ்வில் உள்ள துன்பங்கள் பட்டாசு போல் வெடித்து மத்தாப்பு போல் மகிழ்ச்சி பொங்கி ராக்கெட்டு போல் உங்கள் வாழ்வு உயரம் தொட அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.